திருப்பூரில் இருக்கிற வாவிபாளையம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து தான் தம்பியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. தம்பிக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து ஸ்கூலில் விளையாடிட்டு இருந்திருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து கீழே விழுந்துட்டாங்க. விழுந்ததில் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ரெண்டு எலும்புமே உடஞ்சு போச்சுங்க. கெண்டை கையில். ஆமாங்க, நல்லாவே ரெண்டா துண்டா உடஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எமர்ஜென்சிக்காக கட்டு போட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு கூப்பிட்டு இது மாதிரி இப்படி ஆயிடுச்சு, எப்படி ரெடி பண்ணிடலாமான்னு கேட்டாங்க. ஒன்றும் கவலைப்பட வேணாம், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வைத்தியசாலைக்கு வர சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு நம்ம மொதல் கட்டு போட்டுட்டோங்க. மொதல் கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பெயின் இல்லைன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இப்போ மூணாவது கட்டு, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது மூணாவது கட்டோட வீடியோ தான். ஆமாங்க, மூணாவது கட்டு போட்ட உடனே தம்பிக்கு நம்ம வெயிட்டை தூக்க வச்சோம். வெயிட்டை தூக்கிட்டான். வெயிட்டு தூக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி நம்ம வைத்தியசாலையிலேருந்து ஒரு டாட்டா சொல்லிட்டு ஹாப்பியாக கிளம்பிட்டாங்க. ஆமாம் மக்களே, நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் அது எப்பேற்பட்ட எலும்பு முறிவு வந்தாலும் சரி மூணே மூணு கட்டில் நம்ம குணப்படுத்திடலாங்க. அதே மாதிரி எப்பேற்பட்ட ஜவ்வு கிழிதலும் அதே மாதிரி எப்பேற்பட்ட மூட்டில் இருந்தாலும் அது நம்ம மூணே மூணு கட்டில் மிக விரைவில் குணப்படுத்திடலாம் மக்களே. ஆமாம் மக்களே, அப்புறம் நான் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை பார்க்குறேங்க. பாய்ங்க.